Hi friends, welcome to Kolkata Tamizhachi. Chhattisgarh வந்து ஒரு நாலு நாள் கிட்ட ஆகுது. இப்போ தான் என்னோடய பர்த்டே போச்சு, ஏப்ரல் தேர்ட். ஏப்ரல் ஃபைவ் வந்து என் பொண்ணோட பர்த்டே. பெருசாக ஒன்றும் செலிப்ரேட் பண்ண முடியல. கேக் வாங்கி கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஈவினிங். காலையில் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, பூஜை பாத்திரம்லாம் விளக்கி எப்பவுமே வெள்ளிக்கிழமை சாமி கும்பிடுறது தான். பொண்ணோட பர்த்டேவும் வந்ததால் சரின்ட்டு பாயாசமும் வடையும் பண்ணி சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூஜை பாத்திரம்லாம் தேய்ச்சி பொட்டு வச்சுருக்கேன். இப்போ வந்து பூஜை பண்ணிவிட்டு பாப்பாவுக்கு வந்து ஸ்வீட் கொடுக்கலாம், பாயாசம் கொடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். சரியான ஃபீவருங்க எனக்கு. அங்கேருந்து இங்கே வந்து கிளைமேட் அடாப்ட் ஆகிறதுக்கு தண்ணிலாம் மாறி இருந்துச்சு இல்லையா, சரியான ஃபீவர் இருந்தாலும் சரி பாப்பா இங்கே வந்து சத்தீஸ்கரில் வந்து செலிப்ரேட் பண்ணுறா ஃபஸ்ட்டு பர்த்டே. சரி அதனால தான் கொஞ்சம் செய்யலாம், சமைக்கலாம், ஸ்வீட் பண்ணலாம், வடை பண்ணலாம் அப்படின்ட்டு பண்ணேன். அப்புறம் அவங்க தாத்தா பாட்டி வந்து ஊர்லேருந்து அவளுக்கு குட்டி குட்டி கம்மல் வந்து கிஃப்டாக அமுச்சு விட்ருக்காங்க. அதையும் உங்களுக்கு காட்டுறேன், எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
எங்கள் மாமியார் வாங்கி கொடுத்த கம்மல் இது சூப்பராக இருந்துச்சு. பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணி வாங்கி கொடுத்துருந்தாங்க. சின்னவளுக்கு மட்டும் வாங்கி கொடுத்தா பெரியவ கவலைப்படுவாளே அப்படின்னு சொல்லிட்டு பெரியவளுக்கும் இதே இதே டிசைன் எக்ஸாக்டாக அதே மாதிரியே வாங்கி கொடுத்துருந்தாங்க. இருங்க காட்டுறேன், எப்படி இருக்குது பாருங்கள். சேம் டு சேம் அப்படியே தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் கடையில் இன்னொரு ஒரு கம்மல் அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வாங்கி கொடுத்துருந்தாங்க. இப்போ அந்த கம்மலை போட்டு காட்டுறேன், எப்படி இருக்குது அப்படின்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த கம்மலோட தண்டு கூட ரொம்ப சின்னதாக இருந்துச்சு, பாப்பாவுக்கு ஈஸியாக உள்ளே போயிடுச்சு.
காட்டு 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 எப்படி இருக்குன்னு காட்டு, மூஞ்ச காட்டு.
எனக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது, பாப்பாவுக்குமே கம்மல் ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப க்யூட்டாக இருந்தது அவளுக்கு.
வேணாம் நானே இல்லை தொட்டு கூட போட்டுக்கோ. ம் நீ போய் அனிமா.
சாமிக்கு பிரசாதமாக வடையும் பாயாசமும் பண்ணியிருந்தேன். ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு சாமி கும்பிட்டது இன்றைக்கி. எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற ஒரு சின்ன லோக்கல் ஷாப்பில் தான் நாங்கள் ட்ரெஸ் எடுத்திருந்தோம். ஆரஞ்சு வித் பிளாக் வந்து காட்டன் ட்ரெஸ்ஸு ஃபோர் ஃபிஃப்டி சூப்பராக இருந்துச்சு. ஆனியன் பிங்க் கலரில் வந்து எங்கள் பாப்பா சின்னவ அவள் தான் பர்த்டே பேபி, அவள் செலக்ட் பண்ணியிருந்தா. அவளுக்கு போட்டதும் அழகாக இருந்துச்சு. அதுவுமே ஃபோர் ஃபிஃப்டி. பக்கத்தில் இன்னொரு ஒரு லைட் பிங்க் வச்சுருக்கோம், அது வந்து அழகாக இருந்துச்சுன்னு எடுத்துகிட்டு வந்தோம். ரூம் வந்து சிம்பிளாக தான் டெக்கரேட் பண்ணியிருந்தோம். அவர் ஆஃபீஸ்லேருந்து வந்து எங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்து பலூன் கேக்கெல்லாம் வாங்கி டெக்கரேட் பண்ணுறதுக்கே எங்களுக்கு ரொம்ப டைம் ஆயிடுச்சு. இருந்தாலும் பொண்ணு ஆசைப்பட்டாளேன்றதுக்காக அதெல்லாம் டெக்கரேட் பண்ணி அவளுக்கு நல்லா மேக்கப்லாம் போட்டு ரெடி பண்ணிட்டோம். ரெண்டு பேருக்குமே புது ட்ரெஸ் தான் போட்டிருக்கோம். ஏன்னா ஒருத்தருக்கு வாங்கி கொடுத்துட்டு ஒருத்தருக்கு வாங்கி கொடுக்கலனா ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்கன்னு தான் நாங்கள் எப்போவுமே வந்து ரெண்டு பேருக்குமே ட்ரெஸ் எடுப்போம்.
ட்ரெஸ்ஸு பிடிச்சிருக்கா? யார் செலக்ட் பண்ண ட்ரெஸ் இதெல்லாம்?
நாங்க செலக்ட் பண்ண நாங்க செலக்ட் பண்ண ட்ரெஸ்.
ம் கேக்கு
கேக்கு அது அப்பா சூஸ் பண்ண கேக்கு.
ம் உனக்கு பிடிச்சிருக்கா தனு?
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம் சரி. டெக்கரேஷன்லாம்
அது சூப்பரா இருக்கு.
அப்படியா? சரி.
Wish you happy birthday. Thank you.
அவள் சேர்த்து வச்சிருந்த பணத்தில் க்ளே வாங்கி கொடுத்துருக்கா பாருங்க. அவள் கேட்டா ரொம்ப நாளாக க்ளே வேணும்னு வாங்கி கொடுத்துருக்கா.
லதா நீ எடுத்து கொடு அவங்களுக்கு.
எதுக்கு தெரியும் கொலை?
யாரும் நீ ஃபேன் போடு போயிட்டு.
ம்
அங்கிள் கூட, அங்கிள் ஆண்டி கூட, அங்கிள் அங்கிள் கூட, அங்
नहीं नहीं
நீ கொஞ்சம் கட்டிக்கணும்.
पापा
ம் thank you. வாங்கிக்கோ, நீ வாங்கிக்கோ.
ஆண்டி ஆண்டிக்கு ஆண்டி
नहीं नहीं, जूठा नहीं करना है ना, थोड़ा सा। हाँ, ठीक।
ஆண்டி என்ன கொடுத்தாங்க சொல்லு சொல்லு.
நூறு ரூபாய் நூறு ரூபாய் கொடுத்துருக்காங்க ரெண்டு பேருக்கும்.
ம் ஹவுஸ் ஓனர் வந்திருந்தாங்க, பார்த்துருப்பீங்க வீடியோவில். பர்த்டேக்கு பாப்பாவுக்கு நூறு நூறுரூபா கொடுத்துட்டு போனாங்க. நாங்கள் திடீர்னு போய் சொல்லவே சரி கிஃப்ட் வாங்க முடியலன்ட்டு ஹண்ட்ரட் ருபீஸ் இவளுக்கு ஹண்ட்ரட் அவளுக்கு ஒரு ஹண்ட்ரட் கொடுத்துருந்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். உங்களை இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.